ம் வந்துருச்சுங்க. Hello friends, welcome to Dexter Academy. Today நம்ம பார்க்க போகிற டாபிக் தஞ்சை மராத்தியர்கள். ஓகேவாம்மா? தஞ்சை மராத்தியர்களில் லாஸ்ட் ரெண்டு கிளாஸ்ல நம்ம மராத்தியர் டாபிக்ல லாஸ்ட் ரெண்டு கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மராத்திய பேர் சாம்ராஜ்யம் எப்போ உருவா உருவாச்சு, அதுக்கப்புறம் பேஸ்வாக்களினுடைய ஆட்சி. ஓகேவா? இது ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஒரு ரிவ்யூ பார்த்துடலாமா? சிவாஜி வந்து எப்ப பிறக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல பிறக்கிறாரு. சிவனேரி, சிவனர் என்று அழைக்கக்கூடிய சிவனேரி கோட்டையில வந்து பிறக்கிறாரு. அவங்க அப்பா பேரு சாஜி போன்ஸ்லே, அவங்க அம்மா யாருமா? ஜிஜாபாய். ஓகேவா? அவங்களுக்கு ஒரு சிற்றன்னை இருக்காங்க. சிற்றன்னையுடைய பேரு துர்காபாய். அவங்களுடைய பையன் தான் யாரு? ராஜாராம். ஆஹ் ராஜாராமா வெங்கோஜி. ஓகேவா? அவங்களுடைய பையன் தான் வெங்கோஜி. இந்த வெங்கோஜி எந்த பகுதியை வந்து ஆட்சி பண்றாரு? தஞ்சை பகுதியை ஆட்சி பண்றாரு. ஓகேவாமா? அவரு சிவாஜியை வந்து கோட்டைகள் எல்லாத்தையும் பிடிக்கிறாரு. கல்யாண் ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறுல தோர்னா கோட்டை, கல்யாண் கோட்டை, புரந்தர் கோட்டை, ரெய்கார் கோட்டை இதெல்லாம் பிடிப்பாங்க. ஒரு டென் இயர்ஸ் பிரேக் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு? அவுரங்கசீப் காலம் வந்து ஆரம்பிச்சிரும். அவுரங்கசீப் காலத்துல அவருக்கு அவுரங்கசீப்புக்கும் இவருக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும். சைஸ்டர் கான் உள்ள வருவாரு. சைஸ்டர் கானுடைய கட்டை விரலை கட் பண்ணி அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் யாரு வருவா? ராஜா ஜெய்சிங் வருவாரு. ராஜா ஜெய்சிங் கிட்ட என்ன உடன்படிக்கை போட்டுப்பாரு? புரந்தர் உடன்படிக்கை வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுல போட்டுப்பாரு. எழுபதுல சூரத் துறைமுகம், அவுரங்கசீப் முகலாயர்களுடைய பேரரசுல இருக்கக்கூடிய முக்கிய துறைமுகமான சூரத் துறைமுகத்தை வந்து சூறையாடுவர். யாருமா? நம்ம சிவாஜி. ஓகேவா? அப்புறம் எழுபத்தி நாலுல ரெய்கார் கோட்டையில சத்ரபதி அப்படின்ற பட்டத்தை வந்து அவரு சூட்டிப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட் ஆஹ் அவர் வந்து எங்க எது வரையும் நமக்கு படையெடுத்து வருவாருன்னு பாத்தீங்கன்னா கோல்கொண்டா, செஞ்சி, தஞ்சாவூர் வரையுமே அவர் வந்து படையெடுத்து வருவாரு. எண்பதுல வந்து இறந்து போயிருவார். ஓகேவா? இந்த படையெடுத்து வர்றாங்கல்ல, தஞ்சாவூர் வரையும் படையெடுத்து வர்றாருல, என்ன காரணத்தினால அவர் படையெடுத்து வர்றாரு? இங்க வந்து மராத்தியர்களுடைய ஆட்சி எப்படி தஞ்சாவூர்ல வந்து ஆரம்பிச்சிச்சு, செஞ்சியில வந்து அப்ப வந்து யாரு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க? ஓகேவா? அந்த டீட்டெயில் ஃபுல்லாவே நமக்கு எதுல வந்துரும்னு பாத்தீங்கன்னா தஞ்சை மராத்தியர்கள்ல வந்துரும். ஓகேவா? அப்புறம் லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா சிவாஜிக்கு அப்புறம் யாரு ஆட்சி பண்ணாங்க? ஓகேவா? மகாராஷ்டிரா பகுதியை ஃபுல்லாவே மராத்திய பேரரசு, அந்த பகுதியை ஃபுல்லாவே யாரு வந்து ஆட்சி பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஒரு ஸ்டேஜ்ல அவருடைய பையன் சாம்பாஜியை என்ன பண்ணிடுவாரு? அவுரங்கசீப் கொன்னு யமுனை நதியில வந்து வீசிடுவாரு, உடலை சிதைச்சு வீசிடுவாரு. அதுக்கப்புறம் அவருடைய மகனான ஷாகு, சிவாஜியினுடைய பேரனான ஷாகுக்கும் யாருக்கும் இடையில வாரிசுரிமை சண்டை வரும். அவருடைய ஆஹ் அண்ணனான யாரு, சாம்பாஜியினுடைய ஆஹ் தம்பி, சாம்பாஜியினுடைய தம்பியான ராஜாராமுக்கும் ராஜாராமனுடைய மனைவி ஆஹ் தாராபாய்க்கும் ஷாகுவுக்கும் சிற்றன்னைக்கும் இடையில என்ன நடக்கும்? வாரிசுரிமை சண்டை நடக்கும். இரண்டாம் சர சிவாஜியை வந்து நான் வந்து மன்னரா முடிசூட்டுவேன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப வந்து இந்த இவங்களுடைய ப்ராப்ளத்தை பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வச்சவங்க யாரு? பாலாஜி விஸ்வநாத். ஓகேவா? ஒரு ஸ்டேஜ்ல பாலாஜி விஸ்வநாத் சாகுவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. சாகுவை வந்து மன்னரா முடிசூட்டிப்பாங்க, எல்லாரும் ஏத்துப்பாங்க. ஷாகு என்ன பண்ணிடுவாரு, ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நான் வந்து சதாராவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு ஓய்வு எடுக்கிறதுக்காக. இப்ப யாருடைய ஆட்சி வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாங்க? பிறகு அவங்களுடைய சிவாஜியினுடைய அமைச்சரவையில ஒரு முக்கியமான பொறுப்புல யாரு இருந்திருப்பாங்கன்னா பாலாஜி விஸ்வநாத் வந்து இருந்திருப்பார். ஓகேவா? இந்த பாலாஜி விஸ்வநாத் தான் முதல் பேஷ்வாவாக அறியப்படுகிறார். பேஷ்வாக்களின் ஆட்சி ஆரம்பி ஆரம்பிச்சு வைக்கப்படுது. இந்த பேஷ்வாக்களின் ஆட்சி வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு வாரிசுரிமையின் அடிப்படையில அமைக்கிறது. ஓகேவா? அடுத்தடுத்து பாலாஜி விஸ்வநாத்துக்கு அப்புறம் முதலாம் பாஜிராவ், முதலாம் பாஜிராவுக்கு அடுத்து பாலாஜி பாஜிராவ். ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்களுடைய பேரரசு மிகவும் சுருங்கிரும். லாஸ்டா வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்து ஒரு முக்கியமான ஒரு போர் நடக்கும். மூன்றாவது பானிபட் போர். அகமது ஷா அப்தாலிக்கும் யாருக்கும் நடுவுல, மராத்தியர்களுக்கும் நடுவுல. மராத்தியர்கள் யாருக்கும் சப்போர்ட்டா போய் அப்ப போர் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய முகலாய சாம்ராஜ்யம் ஒரு ஸ்டேஜ்ல மராத்தியர்களால பாதுகாக்கப்பட்ட ஒரு பேரரசா ஒரு சின்ன அரசாக வந்து சுருங்கி போயிருக்கும். பேரரசாக இருந்தது ஒரு சின்ன சிறிய அரசாக சுருங்கிரும். ஓகேவாமா? இப்ப வந்து அந்த ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல மூன்றாவது பானிபட் போர்ல என்ன நடக்கும்? மராத்தியர்கள் தோற்கடிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டுடுவாங்க. ஓகேவா? அதோட மராத்திய எம்பையர் வந்து முடிஞ்சிரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்ப நம்ம நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தஞ்சை தமிழ்நாட்டுல மராத்தியர்களுடைய ஆட்சி நம்ம கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவாமா? இப்ப இதோட ஒரு ஓவர் வியூ பார்ப்போம். தஞ்சை மராத்தியர்கள்ல நமக்கு முக்கியமா யாரு தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெங்கோஜி அண்ட் then இரண்டாம் சரபோஜி. இவங்க பீரியட்ல ஒரு பத்து பேர் வந்து தஞ்சாவூர்ல வந்து மன்னர்களாக இருந்திருக்காங்க. ஓகேவா? நமக்கு exam content Venkoji and then வேற யாரு தெரியணும்? இரண்டாம் சரபோஜியை பத்தி மட்டும்தான் நமக்கு புக்ல கொடுத்திருக்காங்க, பிளஸ் ஒன் புக்ல. ஓகேவா? அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? தஞ்சையை வந்து இப்ப யார் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெங்கோஜி ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. வெங்கோஜிக்கு முன்னாடி தஞ்சாவூரை யார், இந்த வெங்கோஜி வந்து எப்ப வருவாருன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஆறுல தான் வருவார். இதுக்கு முன்னாடி தஞ்சை வந்து யாருக்கு கீழே இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் விஜயநகர பேரரசுல நாயக்கர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டுல எப்ப வந்ததுன்னு நமக்கு தெரியும். ஓகேவா? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல விஸ்வநாத நாயக்கர் மதுரையின் நாயக்கராக அறியப்படுகிறார். ஓகேவா? இந்த டைம்ல பாத்தீங்கன்னா மதுரையின் நாயக்கரா யாரு இருப்பாங்கன்னா சொக்கநாத நாயக்கர் வந்து இருப்பார். ஓகேவா? அந்த சொக்கநாத நாயக்கரு தஞ்சை நாயக்கராக அப்ப வந்து செஞ்சி, தஞ்சை, மதுரை இங்க எல்லாமே நாயக்கர்களுடைய வம்சம் தான். ஒவ்வொரு நாயக்கர்களா கிருஷ்ணதேவராயர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஆஹ் மாகாணங்கள் எல்லாத்தையுமே நாயக்குகளாக பிரிச்சு ஒவ்வொரு நாயக்கரை அனுப்பி வச்சிருப்பாரு. அமைச்சரா நீங்க போய் அந்த பகுதியை வந்து நிர்வாகம் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருப்பாரு. அதுலதான் விஸ்வநாத நாயக்கர் தான் இங்க தஞ்சாவூர் இது மதுரைக்கு வந்திருப்பாரு. அவருடைய வம்சத்துல வந்தவங்க தான் சொக்கநாத நாயக்கர் வருவாரு. அந்த சொக்கநாத நாயக்கர் மதுரையை ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் போதுதான் தஞ்சைக்கு வந்து யார் அனுப்பி வைப்பாருன்னு பாத்தீங்கன்னா அப்ப வந்து தஞ்சாவூரை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறவர் வந்து அழகிரி நாயக்கர்னு சொல்லிட்டு ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. ஆஹ் அந்த அழகிரிக்கு இவர் வந்து நம்ம சொக்கநாத நாயக்கர் வந்து செங்கமலதாஸ் அப்படின்ற ஒரு நாயக்கரை வந்து தஞ்சையை வந்து ஆட்சி பண்றதுக்காக அனுப்பி வச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன நடக்கும்னா ஒரு வாரிசுரிமை போர் மாதிரி நடக்கும். ஓகேவா? அந்த வாரிசுரிமை போரின் போது அந்த அழகிரி என்ன பண்ணுவாருன்னா அப்ப வந்து தென்னிந்தியாவுல ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமா இருந்தது என்னன்னா பீஜப்பூர் சுல்தான் தான் மிகப்பெரிய சாம்ராஜ்யமா இருப்பாங்க. ஓகேவா? அந்த பீஜப்பூர் சுல்தான் கிட்ட அழகிரி போய் ஹெல்ப் கேட்பாரு. இது மாதிரி வந்து எனக்கு ஆட்சியில வந்து உரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அப்ப அந்த பீஜப்பூர் சுல்தான் வந்து யார் அனுப்பி வைப்பாருன்னா பீஜப்பூர் சுல்தான் கிட்ட யார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா? சிவாஜியினுடைய அப்பாவான சாஜி போன்ஸ்லே வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அந்த சாஜி போன்ஸ்லே உன்னுடைய பையன் தான் யாரு? வெங்கோஜி. இரண்டாவது தாரத்தின் பையன் தான் வெங்கோஜி. அவரை வந்து படை தளபதியா நியமிச்சு இங்க படையெடுத்து போய் தஞ்சையை வந்து அவங்களுக்கு ஆஹ் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாரு. அப்பதான் யாரு உள்ள வர்றது? நம்ம வெங்கோஜி பீஜப்பூர் சுல்தானுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஒரு படை தளபதியா தான் எங்க வர்றாரு? தஞ்சாவூர் மீது படையெடுத்து வர்றாரு. ஓகேவா? தஞ்சாவூர் மீது படையெடுத்து வந்தவரு இவங்க ரெண்டு பேரையும் விரட்டி விட்டுட்டு என்ன பண்றாரு? ஒரு ஸ்டேஜ்ல தானே முடிசூட்டிக்கிறாரு. அவர் தான் யாரு? வெங்கோஜி. ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஆறுல. ஓகேவாமா? வெங்கோஜி எப்ப தஞ்சாவூரை பிடிக்கிறாரு? ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஆறுல பிடிக்கிறாரு. இப்ப இங்க சிவாஜி என்ன பண்ணுவாருன்னா சத்ரபதியா முடிசூட்டுனதுக்கு அப்புறம் எது வரையும் படையெடுத்து வர்றாரு? தஞ்சாவூர் வரையும் படையெடுத்து வருவாரா? எந்த வருஷம் வருவாருன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஏழுல வந்து படையெடுத்து வருவார். ஓகேவா? வந்தவர் என்ன பண்ணுவாருன்னா சந்தாஜி அப்படின்ற ஒரு அவருடைய ஒரு படை தளபதிய தஞ்சைக்கு மன்னராக அறிவிச்சுட்டு அவர் கிளம்பிடுவாரு. கிளம்புனதுக்கு அப்புறம் வெங்கோஜி இவன்கிட்ட சண்டை போட்டு இவரை விரட்டி விட்டுட்டு என்ன பண்ணிடுவாரு? மீண்டும் ஆட்சியில் அமர்ந்துருவார். யாரு? வெங்கோஜி. நிரந்தரமாக மீண்டும் ஆட்சியில் அமர்ந்துருவாரு வெங்கோஜி. ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி எட்டுல இருந்து நிரந்தர ஆட்சியாளரா இருப்பார். ஓகேவா? இவருக்கு அப்புறம் யார் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா சாஜி, அப்புறம் முதலாம் சரபோஜி. நெக்ஸ்ட் யார் வருவாங்கன்னா துக்கோஜி. துக்கோஜிக்கு நெக்ஸ்ட் அடுத்து பிரதாப் சிங். பிரதாப் சிங்க்கு அடுத்து துல்ஜாஜி. துல்ஜாஜிக்கு அடுத்து யார் வர்றாங்க? அமர் சிங். இந்த அமர் சிங்குக்கும் துல்ஜாஜிக்கும் நடுவுல ஒரு வாரிசு உரிமை போர் மாதிரி நடக்கும், வாரிசு சண்டை நடக்கும். நான் தான் ஆட்சி பண்ணுவேன், நீ தான் ஆட்சி பண்ணுவேன்னு. அதெல்லாம் நமக்கு எக்ஸாம் கண்டென்ட் கிடையாது. இந்த துல்ஜாஜி காலத்துலதான் ஆற்காடு நவாப் வந்து ஃபைட் பண்ணுவாரு, இவர் கூட ஒரு சண்டை நடக்கும். நெக்ஸ்ட் இரண்டாம் சரபோஜி. இதுல நமக்கு இரண்டாம் சரபோஜி தான் தஞ்சை மராத்தியர்கள்ல முக்கியமான ஆட்சியாளர். அவங்க மட்டும்தான் நமக்கு புக்ல வந்து இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் இரண்டாம் சரபோஜிக்கு அப்புறம் யார் வருவாங்கன்னா இரண்டாம் சாஜி. ஓகேவாமா? நெக்ஸ்ட் இரண்டாம் சரபோஜியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இரண்டாம் சரபோஜி ஒரு மிக சிறந்த ஒரு கல்வியாளர். அண்ட் then நவீன கல்வியை தமிழ்நாட்டுல புகுத்துன பெருமை யாருக்கு இருக்கு அப்படின்னா நம்ம இரண்டாம் சரபோஜிக்கு இருக்கு. ஓகேவா? அவர் ஒரு இயற்கையாளர், வன உயிரின ஆர்வலரும் கூட. யாரு? நம்ம இரண்டாம் சரபோஜி. ஓகேவா? இந்த இரண்டாம் சரபோஜி எப்ப ஆட்சிக்கு வர்றாருன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வருடங்களா அவர் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குல அவர் வந்து ஆட்சிக்கு வந்திருப்பாரு. யாரு? இரண்டாம் சரபோஜி வந்து ஆட்சிக்கு வந்திருப்பாரு. ஓகேவா? இவர் வந்து மிக சிறந்த கல்வி பணியை வந்து செஞ்சிட்டு இருப்பாரு. எங்கன்னா தஞ்சாவூர் பகுதியில. இவருடைய காலத்துல வந்து இந்த இரண்டாம் சரபோஜிக்கு வந்து மிகவும் சப்போர்ட் பண்ணவர் யாருன்னா கார்டன் வாலிஸ் பிரபு வந்து மிகவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. இவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு கீழே ஒரு காப்பாட்சி மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாரு. ஆங்கிலேயர்களுக்கு கரெக்டா வரி செலுத்துறது, அவங்களுக்கு நேர்மையா இருக்கிறது, அந்த வேலையெல்லாமே யார் பார்த்துட்டு இருந்தது? இரண்டாம் சரபோஜி வந்து பார்த்துட்டு இருப்பாரு. இவருடைய காலத்துலதான் ஸ்வாட்ஸ் பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. ஸ்வாட்ஸ் பாதிரியார் வந்து எங்க வர்றாருன்னா தஞ்சை ஊர் தஞ்சாவூருக்கு வர்றாரு. எதுக்காகன்னா கல்வி பணி ஆற்ற, கல்வி பணி ஆற்றுறதுக்காக தஞ்சாவூர் வர்றாரு. அப்புறம் சி எஸ் ஜான் உள்ள வர்றாரு. இந்த சி எஸ் ஜானை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கல்வித்துறையின் முன்னோடின்னு சொல்லுவாங்க. கல்வி துறையின் முன்னோடின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா இவர் தான் வந்து கிறிஸ்தவ பள்ளிகள் எல்லாத்தையும் அதிக அளவுல, சமய பள்ளிகளை அதிக அளவுல தஞ்சாவூர்ல ஓபன் பண்ணவர் யாரு அப்படின்னா சி எஸ் ஜான். ஓகேவா? நவீன கல்வி முறைய, அதாவது தமிழும் ஆங்கிலமும் கலந்த கல்வி முறைய ஆஹ் தமிழ்நாட்டுல புகுத்தினவர் யாரு? இந்த சி எஸ் ஜான். அதனாலதான் இவரை வந்து கல்வித்துறையின் முன்னோடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இவரை வந்து நவவித்யா பள்ளிகளை வந்து இவர் ஓபன் பண்ணுவார். தஞ்சாவூர்ல வந்து நவவித்யா பள்ளிகளை இவர் ஓபன் பண்றாரு. நம்ம இரண்டாம் சரபோஜி ஆயிரத்தி எண்ணூத்தி மூணுல முக்தாம்பாள் முக்தாம்பாள் அன்னதான சத்திரம்னு ஒண்ணு ஓபன் பண்றாரு. முக்தாம்பாள் அன்னதான சத்திரம்னு ஒண்ணு ஓபன் பண்றாரு. இங்க என்ன பண்றாங்கன்னா கல்வியும் போதிக்கக்கூடிய நிலையமாக இது இருந்திருக்கு. ஓகேவா? அப்புறம் என்ன பண்றாருன்னா கண்ணத்தாங்குடியில கண்ணத்தான் குடியில கிறிஸ்தவ பள்ளி ஒரு கிறிஸ்தவ பள்ளி வந்து நடக்கும். அந்த கிறிஸ்தவ பள்ளிக்கு இவர் வந்து முழு சப்போர்ட் பண்ணுவார். யாருடைய ஆதரவுல கண்ணத்தான்குடியில ஒரு கிறிஸ்தவ பள்ளி நடக்கும் அப்படின்னா இரண்டாம் சரபோஜியினுடைய ஆதரவுல கண்ணத்தான்குடி கிறிஸ்தவ பள்ளி வந்து நடக்கும். நெக்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல என்ன பண்ணுவாருன்னா பிரிட்டிஷாருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுவார். என்ன கடிதம்னா தமிழ்நாட்டுல தஞ்சாவூர்ல ஆங்கிலம் அண்டு தமிழ் கலந்த இலவச பொது பள்ளிகளை நீங்க வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பிரிட்டிஷாருக்கு கடிதம் எழுதினவர் யாரு? நம்ம இரண்டாம் சரபோஜி கடிதம் எழுதுவாரு ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டுல. ஓகேவா? நெக்ஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல இவருடைய கடிதத்தை ஏத்துக்கிட்டு பிரிட்டிஷார் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல தாமஸ் மன்ரோவை வந்து ஒரு ஆய்வுக்காக அனுப்புவாங்க. இந்த தாமஸ் மன்ரோ வந்துதான் என்ன பண்ணுவாருன்னா கல்விக்கான ஒரு தொடக்கப்பள்ளி திட்டத்தை வந்து கொண்டு வருவார். தாமஸ் மன்ரோ என்ன பண்ணுவாருன்னா ஒரு கல்விக்கான ஒரு தொடக்கப்பள்ளி திட்டத்தை வந்து கொண்டு வருவாரு. இந்த திட்டத்துக்கு கீழே ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல என்ன எட்நூத்தி இருபத்தி மூணுல கல்விக்கான முதல் கணக்கெடுப்பு வந்து நடத்துவாங்க. கல்விக்கான முதல் கணக்கெடுப்பு வந்து நடத்துறாங்க. நெக்ஸ்ட் இவருடைய இரண்டாம் சரபோஜி காலத்துல தஞ்சாவூர்ல எத்தனை பள்ளிகள் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு பள்ளிகள் இருந்திருக்கும். ஓகேவா? இந்த நாற்பத்தி நாலு பள்ளிகள்ல அரசவை சார்பா எத்தனை பள்ளிகளை நடத்துவாங்கன்னா இருபத்தி ஒரு பள்ளிகளை நடத்துவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சமய பரப்பாளர்கள். சமய பரப்பாளர்கள்னா கிறிஸ்தவ மத பாதிரியார்கள் சார்பா எத்தனை பள்ளிகளை நடத்துறாங்கன்னா பத்தொன்பது பள்ளிகளை நடத்துவாங்க. ஆலயம் சார்பாக ஒரு பள்ளியை நடத்துவாங்க. ஆசிரியர்கள் சார்பாக எத்தனை பள்ளி நட நடந்துட்டு இருந்ததுன்னா மூணு பள்ளி. மொத்தம் நாற்பத்தி நாலு பள்ளிகள் இரண்டாம் சரபோஜி மன்னருடைய காலத்துல தஞ்சாவூர்ல இருந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் இவர் வந்து இரண்டாம் சரபோஜி மருத்துவத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. இவரால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் என்ன மஹால்? தன்வந்திரி மருத்துவ தன்வந்திரி மருத்துவ ஆய்வு நிறுவனம். தன்வந்திரி மருத்துவ ஆய்வு நிறுவனம். இந்த தன்வந்திரி மருத்துவ ஆய்வு நிறுவனத்துல என்ன பண்ணுவாங்கன்னா யுனானி, ஆயுர்வேதம் அண்ட் then Siddha, Unani, ஆயுர்வேதம், சித்தா ரிலேட்டடா இருக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே தயார் பண்ணக்கூடிய நிலையம் தான் என்னது? தன்வந்திரி மருத்துவ ஆய்வு நிறுவனம். அப்புறம் தஞ்சை அரண்மனை வளாகத்திலேயே என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு வன உயிரின பூங்கா வந்து ஆரம்பிப்பார். யாரு? இரண்டாம் சரபோஜி. அரண்மனை வளாகத்திலேயே ஆரம்பிக்கிறார். வன உயிரின பூங்கா வந்து ஆரம்பிக்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த இரண்டாம் சரபோஜி இந்த மருத்துவத்துக்காக ஒரு பனிரெண்டு தொகுதிகள் கொண்ட ஒரு ஆய்வு நூலை வந்து வெளியிடுவார். ஆய்வு நூலை யார் வெளியிடுறாரு? எழுதி நம்ம இரண்டாம் சரபோஜி வந்து வெளியிடுவார். அப்புறம் இசைன்னு பாத்தீங்கன்னா இவருடைய காலங்கள்ல தான் கிளாரிசெட் அண்ட் then violin, இந்த இரண்டு இசைகளும், இந்த வயலின் இசையை யார் அறிமுகப்படுத்துறாருன்னா இரண்டாம் சரபோஜி தான் அறிமுகப்படுத்துறாரு. இவருடைய காலங்கள்ல தஞ்சையினுடைய ஓவியம் வந்து ஒரு உச்ச நிலையில இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? நமக்கு தமிழ்ல இருக்கு தஞ்சை ஓவியங்களுடைய ஆஹ் சிறப்பு என்னன்னா தஞ்சாவூர்ல கண்ணாடி ஓவியங்கள் வந்து ரொம்பயுமே ஃபேமஸ். ஓகேவா? அந்த ஓவியங்கள் எல்லாமே யாருடைய காலத்துல ஃபேமஸ் ஆனிச்சுன்னா இரண்டாம் சரபோஜியினுடைய காலங்கள் காலகட்டங்கள்ல தான் நமக்கு ஃபேமஸ் ஆகுது. ஓகேவா? நெக்ஸ்ட் சரஸ்வதி மஹால். இந்த சரஸ்வதி மஹால் ஒரு நூலகம். இந்த நூலகத்தை கட்டினவங்க யாரு அப்படின்னா நாயக்கர்களுடைய ஆட்சியில கட்டுறாங்க. இந்த நூலகத்தை புதுப்பிச்சு செறிவூட்டினவர் யாரு அப்படின்னா இரண்டாம் சரபோஜி. இரண்டாம் சரபோஜி தான் இந்த நூலகத்தை புதுப்பிக்கிறாரு. ஆனா தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம் யாருடைய பீரியட்ல கட்டப்பட்டது? நாயக்கர்களுடைய பீரியட்ல கட்டப்பட்டது. இந்த நூலகத்துல சரஸ்வதி நூலகத்துல ஆஹ் மராத்திய மொழி வடிவமான மூடி ஆஹ் எழுத்துருவுல எழுதப்பட்ட நிறைய ஓலை சுவடிகள் வந்து பாதுகாத்து இப்பயும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஓலை சுவடிகள் இங்க வந்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த இரண்டாம் சரபோஜி எப்ப இறக்குறாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு மார்ச் ஏழுல வந்து இறக்குறார். ஓகேவா? இவருடைய இறப்பு ஊர்வலத்துல தொண்ணூறாயிரம் பேர் கலந்துகிட்டதாக அப்ப வந்து தஞ்சை தஞ்சாவூரின் சமய பரப்பாளராக வேலை பார்த்த பிஷப் ஹீபர் வந்து சொல்றார். பிஷப் ஹீபர். ஓகேவா? இந்த பிஷப் ஹீபர் ஆஹ் இரண்டாம் சரபோஜிய ஆஹ் வர்ணிச்சு ஒரு கோட் வந்து சொல்லியிருப்பாரு. ஆஹ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் முடிசூடிய மன்னர்கள் பல பேரை பார்த்திருக்கேன், ஆனா இரண்டாம் சரபோஜி அந்த அவர் அமர்ந்திருந்த அரசவை அலங்கரிச்ச மாதிரி எந்த அரங்க எந்த மன்னரும் அலங்கரித்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாரு? இரண்டாம் பிஷப் ஹீபர் வந்து இரண்டாம் சரபோஜிய சொல்லியிருக்கார். ஓகேவா? இவருடைய இறப்பு ஊர்வலத்துல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்களா? தொண்ணூறாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்களா. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு மார்ச் ஏழாம் தேதி இவர் இறந்து போறார். ஓகேவாமா? இது இரண்டாம் சரபோஜி ரிலேட்டடா இருக்கக்கூடிய எக்ஸாம் கண்டென்ட். ஓகே, நெக்ஸ்ட் இவங்களே நமக்கு ஒரு பாக்ஸ் கொஸ்டின் இருக்கும். தஞ்சை மராத்தியர்கள்லயே புக்ல பிளஸ் ஒன் ஸ்கூல் புக்ல ஒரு பாக்ஸ் கண்டென்ட் இருக்கும். யாரை பத்தி சொல்லியிருப்பாங்கன்னா ராஜா தேசிங்க பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இந்த ராஜா தேசிங் வந்து யாருடைய பீரியட்ல வர்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ராஜாராம் யாருமா? ராஜாராம் சிவாஜியினுடைய ஒன்று விட்ட சாரி சிவாஜியினுடைய சிவாஜிக்கு ரெண்டு பையன் இருப்பாங்க, சாம்பாஜி அண்ட் then Rajaraman. ஓகேவா? இந்த ராஜாராம் எந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா செஞ்சி பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓகேவா? இந்த செஞ்சி பகுதிக்கு ஒரு ஸ்டேஜ்ல முகலாயர்கள் வந்து படையெடுத்து வருவாங்க. முகலாயர்கள் படையெடுத்து வரும்போது அந்த முகலாயர்கள் சார்பா யார் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா சுல்பிகர் கான், தாவூத் கான் அப்படின்னு ரெண்டு பேர் வந்து செஞ்சி கோட்டையை வந்து முற்றுகையிடுவாங்க. யாருடைய காலத்துலன்னா ராஜாராம் காலத்துல. சுல்பிகர் கான், தாவூத் கான் அப்படின்னு ரெண்டு பேர் வந்து செஞ்சி கோட்டையை முற்றுகையிடுவாங்க. முற்றுகையிட்டு ராஜாராம வந்து அடிச்சு விரட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ராஜாராம் போய் எந்த வருஷம் இறந்தாருன்னு பார்த்தோம், ஆயிரத்தி எழுநூறுல வந்து இறந்து போயிருவாருன்னு பார்த்தோம். ஓகேவா? முகலாயர்கள் முற்றுகையிட்டு செஞ்சி கோட்டையை வந்து புடிச்சிருவாங்க ஒரு ஸ்டேஜ்ல. அப்ப செஞ்சி கோட்டைக்கு வந்து ஒரு கிலாதாரரா ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்வரூப் சிங் அப்படின்றவர். ஓகேவா? அதாவது ஒரு ரஜபுத்திர இளவரசர் மன்னரை வந்து நியமிச்சிருப்பாங்க ஸ்வரூப் சிங்னு. அந்த ஸ்வரூப் சிங்கோட பையன் தான் யாரு? ராஜா தேசிங்கு. ஓகேவா? இந்த ராஜா தேசிங் வந்து கரெக்டான அளவுல வரி செலுத்திட்டு இருக்க மாட்டாரு. ஓகேவா? அந்த வரி செலுத்தலைங்கவும் ஆர்கட் ஆற்காடு நவாப் அப்ப ஒருத்தன் இருப்பான், நவாப் சதமுத் சாரி நவாப் சதக்கத்துல்லா ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஓகேவா? அவன் ராஜா தேசிங் தேசிங்கு மீது படையெடுத்து வந்து என்ன பண்ணிடுவானா, ராஜா தேசிங்க கொன்னுடுவான்.
கொன்னோட அவனுடைய மனைவி என்ன பண்ணிருவாங்க? தீ குளிச்சு இறந்துருவாங்க. சதின்ற உடன்கட்டை ஏறி உயிர் துறந்துருவாங்க. எங்க அப்படின்னா ராணிப்பேட்டையில வந்து இறந்துருவாங்க. அது வந்து உங்களுக்கு பாக்ஸ் கண்டென்ட்டா கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ராஜா தேசிங்கனுடைய அந்த கோட்டையையும் அந்த இதுல பாக்ஸ் கொஸ்டின்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ராஜா தேசிங் வந்து எத்தனை வயசுல இறந்திருப்பாரு அப்படின்னா இருபத்தி ரெண்டு வயசுல இறந்திருப்பாரு. அவருடைய சிறப்பை பற்றிய நாட்டுப்புற கதைப்பாடல்கள் இப்பயும் அந்த பக்கத்து மக்களால் பாடப்பட்டு வருகிறதுன்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஓகேவாமா? தஞ்சை மராத்தியர்கள்ல நமக்கு இம்பார்ட்டன்ஸ் மட்டும் பார்த்திருக்கோம். ஓகேவா? என்னென்ன பார்த்தோம்னு பார்த்துருவோமா? தஞ்சை மராத்தியர்கள்ல யார் வர்றா? வெங்கோஜி வர்றாரு. எந்த வருஷம்? ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஆறுல வர்றாரு. சிவாஜி படையெடுத்து வந்து யாரை வந்து நியமிக்கிறாரு? தஞ்சைக்கு ஆட்சியாரா சந்தாஜியை நியமிப்பாரு. ஆனா சிவாஜி ரிட்டர்ன் போனோன்னே திரும்ப யாரு ஆட்சியை பிடிச்சிப்பாங்க? வெங்கோஜி வந்து ஆட்சியை பிடிச்சிருப்பாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் வெங்கோஜிக்கு அப்புறம் வெங்கோஜி நிரந்தரமா எப்ப ஆட்சியை பிடிக்கிறாரு? ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி எட்டுல. ஆனா அதுக்கு முன்னாடியே பிடிச்சிருப்பாரு ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஆறுல. எழுவத்தி ஏழுல சிவாஜி வந்து தஞ்சாவூர் மீது படையெடுத்து வருவார். உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்கலாம், தஞ்சாவூர் மீது சிவாஜி படையெடுத்து வந்தது எந்த வருஷம்னு கேட்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஏழுல. ஓகேவா? நெக்ஸ்ட் வெங்கோஜிக்கு அப்புறம் சாஜி, முதலாம் சரபோஜி, துக்கோஜி, பிரதாப் சிங், துல்ஜாஜி, அமர் சிங். நெக்ஸ்ட் அவருக்கு அப்புறம் அமர் சிங்க்கு அப்புறம் வரவர் தான் யாரு? இரண்டாம் சரபோஜி. இதுல நமக்கு எக்ஸாம் கண்டென்ட் என்னதுதான்? இரண்டாம் சரபோஜி மட்டும்தான் எக்ஸாம் கண்டென்ட். ஓகேவா? சோ இரண்டாம் சரபோஜியினுடைய சிறப்புகள், அவருடைய ஆட்சி காலத்துல தஞ்சாவூர் வந்து எப்படி இருந்தது, அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? இரண்டாம் சரபோஜி ஒரு கல்வியாளர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓகேவா? இவருடைய காலங்கள்ல தஞ்சாவூர்ல நிறைய பள்ளிகள் வந்து ஓபன் பண்ணியிருக்காரு. எத்தனை பள்ளிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் அவருடைய காலத்துலதான் சுவார்ட்ஸ் பாரதியார் கல்வி பணியாற்றுறதுக்காக எங்க வர்றாரு? தஞ்சாவூர் வர்றாரு. அப்புறம் சி எஸ் ஜான் என்ன பண்றாருன்னா நவவித்யா பள்ளிகளை வந்து தஞ்சாவூர்ல அறிமுகப்படுத்துறாரு. அதனாலதான் இவரை வந்து என்னன்னு சொல்றாங்க, கல்வித்துறையின் நவீன கல்வித்துறையின் முன்னோடி அப்படின்னு சி எஸ் ஜானை வந்து சொல்றாங்க. தஞ்ச இரண்டாம் சரபோஜி என்ன பண்றாருன்னா முக்தாம்பாள் சத்திரம் அன்னதான சத்திரத்தை வந்து எங்க ஆரம்பிக்கிறாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல வந்து ஆரம்பிப்பாரு தஞ்சாவூர்ல. நெக்ஸ்ட் கண்ணத்தாங்குடியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிறிஸ்தவ பள்ளி நடக்கும். அந்த கிறிஸ்தவ பள்ளிக்கு யார் ஆதரவு தெரிவிப்பா? நம்ம இரண்டாம் சரபோஜி வந்து ஆதரவு தெரிவிப்பார். ஓகேவா? அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல இரண்டாம் சரபோஜி பிரிட்டிஷாருக்கு ஒரு கடிதம் எழுதுவார். அந்த கடிதத்துல ஆஹ் தஞ்சாவூர்ல நீங்க மேற்கத்திய கல்வி முறையை வந்து புகுத்துங்க, அதாவது தமிழும் ஆங்கிலமும் கலந்த ஒரு கல்வி முறையை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு கடிதம் எழுதுறாரு? பிரிட்டிஷாருக்கு வந்து இரண்டாம் சரபோஜி வந்து கடிதம் எழுதுவார். ஓகேவா? இவருடைய கடிதத்தின் வாயிலாக தான் யார் வர்றாங்க? தாமஸ் மன்றோ ஒரு ஆய்வு பணிக்காக உள்ள வருவாரு. அவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணுல கல்விக்கான முதல் கடம் கணக்கெடுப்பை வந்து நடத்துவார். எவ்வளவு பேர் படிச்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்ற கணக்கெடுப்பை யார் நடத்துறாரு? தாமஸ் மன்றோ வந்து நடத்துவாரு. இதுக்காக ஒரு தொடக்க கல்வி திட்டமும் கொண்டு வருவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் தஞ்சாவூர்ல எத்தனை பள்ளிகள் இருந்தது ஒரு காலத்துல? நாற்பத்தி நாலு பள்ளிகள் இருக்கும். அரசவை சார்பாக இருபத்தி ஒரு பள்ளிகள் நடத்தியிருக்காரு அவரு.
இலவச பள்ளிகளாவே இருபத்தி ஒரு பள்ளியும் நடத்தியிருப்பாரு. சமய பரப்பாளர்கள் சார்பாக பத்தொன்பது பள்ளிகள் இருக்கும். ஆலயம் சார்பாக ஒரு பள்ளி, தனிப்பட்ட முறையில ஆசிரியர்கள் வந்து எத்தனை பள்ளி நடத்துவாங்கன்னா மூணு பள்ளிகள். மொத்தம் நாற்பத்தி நாலு பள்ளிகள் வந்து இவருடைய காலத்துல தஞ்சாவூர்ல வந்து இருந்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் மருத்துவத்துறைக்கும் இவர் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்திருக்காரு. மருத்துவத்துக்கு வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்வந்திரி மருத்துவ ஆய்வு நிறுவனம் வந்து அவரை வந்து ஆரம்பிச்சு நடத்துவாரு. அதுல வந்து எது எது ரிலேட்டடா ஆராய்ச்சிகள் பண்ணுவாங்க, மருந்துகள் தயாரிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா யுனானி, சித்தா, ஆயுர்வேதம் ரிலேட்டடா மருந்துகள் தயாரிப்பாங்க, ஆய்வும் பண்ணுவாங்க. அப்புறம் அரண்மனை வளாகத்திலேயே வன உயிரின பூங்கா வந்து நடத்துவாரு இரண்டாம் சரபோஜி. ஓகேவா? அப்புறம் இவர் வந்து மருத்துவத்துக்காக ஒரு பனிரெண்டு பதினெட்டு தொகுதிகள் அடங்கிய ஒரு ஆய்வு நூலை இரண்டாம் சரபோஜி தன்னுடைய கைப்பட எழுதிய வெளியிடுவார். ஓகேவா? அப்புறம் சரஸ்வதி மஹால் வந்து நாயக்கர் காலத்திலேயே கட்டியிருப்பாங்க. அந்த சரஸ்வதி மஹாலை புதுப்பிச்சு அதை செறிவூட்டினவர் யாரு அப்படின்னா நம்ம இரண்டாம் சரபோஜி தான் செறிவூட்டியிருப்பார். ஓகேவா? இந்த சரஸ்வதி மஹால்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மராத்திய மொழி, இங்க தஞ்சாவூர் ஆண்டது யாரு? மராத்தியர்கள் தானே. சோ மராத்திய எழுத்து வடிவமான மோடி எழுத்து உருக்கள் கலந்த ஓலைச்சுவடிகளை வந்து பாதுகாத்து இப்பயும் வச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ மரா அண்டன் மராத்தியர்கள் காலத்துலதான் தஞ்சை பெரிய கோவிலை என்னவா அவங்க அழ அழைச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. ராஜராஜன் சோழன் காலத்துல தஞ்சை பெரிய கோவிலை வந்து பெருவுடையார் கோவில்னு சொல்லுவாங்க. மராத்தியர்கள் அவங்களுடைய லாங்குவேஜ்ல அந்த கோவிலுக்கு மராத்தியர்கள் வைத்த பேர் தான் என்னது? பிரகதீஸ்வரர் கோயில். ஓகேவாமா? தஞ்சை மராத்தியர்கள் அவ்வளவுதான். நெக்ஸ்ட் அதுலேயே நமக்கு ஒரு பாக்ஸ் கண்டென்ட் இருக்கும், ராஜா தேசிங்கை பத்தி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? Thank you. நம்ம Dexter Academy யில ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. விருப்பப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே லிங்க்ல உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்கு. ஓகேவா? தேங்க்யூமா.